தமிழ்நாட்டின் டெல்டா மாவட்டமாக விளங்கும் திருச்சி மாவட்டத்தை வளங்கொழிக்க வைக்கும் முக்கிய ஆறாக காவிரி கரை புரண்டு ஓடுகிறது. காவிரியுடன் ஐயாறு, அமராவதி, நொய்யாறு, மருதையாறு, வெள்ளாறு பாய்வதுடன் காவிரியின் கிளை நதிகளான கொள்ளிடம், வெண்ணாறு உள்ளிட்ட ஆறுகளும் திருச்சி மாவட்டத்தை செழுமையாக்குகின்றன. ஆனால் திருச்சி மாவட்டத்தில் ஒரு பகுதி வறட்சியால் பாதிக்கப்பட்ட பகுதியாகவும் வானம் பார்த்த பூமியாகவும் இன்றளவும் மணப்பாறை சட்டமன்ற தொகுதி இருக்கிறது. குறிப்பாக வையம்பட்டி அருகே உள்ள பொன்னணி ஆறு அணையில் போதிய நீர் இல்லாததால் கடந்த பதிமூன்று ஆண்டுகளுக்கும் மேலாக திறக்கப்படாமல் உள்ளது. இதனால் அணையை நம்பியுள்ள விவசாயிகளின் வாழ்வாதாரம் கேள்விக்குறியாகி இருப்பதுடன் அவர்கள் கூலி வேலைக்கு செல்லும் நிலைக்கு தள்ளப்பட்டு உள்ளனர்.
காவிரி ஆற்றினுடைய தண்ணீர் பாயும் அந்த உயரத்தை காட்டிலும் அணையுடைய உயரம் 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 கூடுதலாக இருக்குன்னு என்று சொல்கிறார்கள். எனவே இதுக்காக தான் நாங்கள் கேட்கிறோம், மின் மோட்டார் மூலியமாக தண்ணி ஏற்ற சொல்கிறோம். இங்கிருந்து கூட்டுக்குடிநீர் திட்டம் போட்டு ராமநாதபுரத்துக்கு செல்கிறது. அதுக்கு முந்நூற்றம்பது கிலோமீட்டர் தண்ணி பாய்கிறது. அப்போ இந்த பல மேடு பள்ளங்களை தாண்டி பாயக்கூடிய தண்ணீர் வந்துட்டு இந்த அணைக்கும் வரும் என்று நாங்கள் கேட்கிறோம். ஆனால் அரசு வந்துட்டு நாங்கள் வந்து ஆய்வு பண்ண வேண்டும் என்று சொல்லி கூறி கூறிக்கொண்டு பல பல காலங்கள் கடத்தி கொண்டே இருக்கிறார்கள். கடந்த ஆட்சியில் வந்துட்டு இப்போ நாற்பது லட்சம் ஒதுக்குனாங்க, ஆனால் அதை செயல்படுத்தவில்லை. இப்பொழுது வந்த ஆட்சியாளர்கள் நாங்கள் செய்கிறோம் என்று சொல்லி சென்ற நம்மளது கல்வி அமைச்சர் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் அதை இன்னும் கண்டுகொள்ளாமல் இருக்கிறார். இந்த பகுதியில் இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர் கண்டுகொள்ளாமல் இருக்கிறார். சட்டசபையில் வாய்ப்பு கிடைத்தும் இதுக்காக பேசாமல் இருக்கிறார்கள். எனவே சட்டமன்ற உறுப்பினராக இருக்கட்டும், இவ் ஆட்சி ஆட்சி ஆட்சியாளர் மாவட்ட ஆட்சியாளர் அவர்களும் இணைந்து எங்களுக்கான அந்த தண்ணீரை வந்துட்டு மாயனூர் கதவணையிலிருந்து காவிரி தண்ணி அதிகமாக போகும் பொழுது அந்த உபரி நீரை வந்து மின் மோட்டார் மூலியமாக இயக்கி எங்களுக்கு வந்து இங்கே வந்து தண்ணி சேகரிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
மாயனூர் முதல் ராமநாதபுரம் வரை ராட்சத குழாய்கள் மூலம் தண்ணீர் பம்பிங் செய்யப்பட்டு கூட்டு குடிநீர் விநியோகிக்கப்படுவதைப் போல் பொன்னணி ஆறு அணை தண்ணீரை பம்பிங் செய்து பதினான்கு கிராமங்கள் பயன்பெறும் வகையில் அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதே பொதுமக்களின் கோரிக்கையாக உள்ளது. மேலும் மணப்பாறை வையம்பட்டி வழியாக ராட்சத குழாய் மூலம் தண்ணீர் கொண்டு செல்லப்படும் நிலையில் மூன்று கிலோமீட்டர் தொலைவில் உள்ள பொன்னணி ஆறு அணைக்கு ராட்சத குழாய் அமைத்து ஏன் தண்ணீரை சேமித்து வைக்கக்கூடாது என்று விவசாயிகள் கேள்வி எழுப்புகின்றனர்.
அங்கே ஒவ்வொரு பக்கமும் இருந்து பைப் லைனில் எங்கெங்கேயோ தண்ணி கொண்டு போகிறாங்க. அந்த தண்ணியும் கொண்டு போகட்டும், வேணான்னு சொல்ல, ஒரு ஒரு டிஎம்சி தண்ணி வந்து பைப் லைன் மூலியமாக கொண்டு வந்தால் போதும். மாயனூர்லேருந்து நாங்கள் குண்டாறு குடகனாறு திட்டத்துக்கு அப்ளிகேஷன் போட்டதுக்கு இது மேடு அப்படின்னு சொல்லிட்டாங்க. அது மேடுங்கிறப்ப மீதி எல்லாத்துக்கும் த குடிதண்ணீர் கொண்டு போகிறாங்க. இதை வந்து எங்களுக்கு தேவை என்னன்னு கேட்டிங்கன்னா, பைப் லைனில் ஒரு நாளைக்கு கொண்டு வந்தாலே மீதி நமக்கு ஒரு மந்த்துக்கு தேவையான தண்ணியை கொண்டு வந்துடலாம். எங்களுக்கு தேவை டேம் நெ நிறைய வேணாம், அதாவது ஒரு அளவுக்கு இருந்தாலே போர்வெல் எல்லாமே ஓடும். இதிலேருந்து பதிமூணு குளங்கள் இருக்குது, எல்லாத்துக்கும் வந்து பயனாக இருக்கும். அதுக்காக டேமுக்கு கொஞ்சம் தண்ணி கொண்டு வர பாருங்கள்.
நெல், மானாவாரி மற்றும் தோட்டக்கலை சாகுபடிக்கு உகந்த மண் வளத்தை கொண்ட மணப்பாறைக்கு மேலும் வளம் சேர்க்க பொன்னணி ஆறு அணையை தூர்வாரி வீணாகும் மழைநீரை சேமித்தால் பதினான்கு ஏரிகளும் நிரம்பி இப்பகுதியும் ஒரு டெல்டாவாக மாறும் என்பதில் ஐயமில்லை. மேலும் நீர்த்தேக்கத்தில் வண்டல் மண் எடுக்க விவசாயிகளுக்கு அனுமதி அளித்தால் நிலத்தடி நீர்மட்டத்தை உயர்த்த வாய்ப்பாக அமையும். ஆனால் தமிழக அரசு நடவடிக்கை எடுக்குமா, விவசாயிகளின் துயர் துடைக்குமா என்பதுதான் அப்பகுதி மக்களின் கேள்வியாக உள்ளது.